ஒரு நாள் அவர்கள் படிக்கும் ஓவிய வகுப்பில் எல்லாம் விசித்திரமாக மாறியது. குழந்தைகளின் முகங்களிலும் சோகம் தெரிந்தது. அது ஒரு சாம்பல் நாள் போல இருந்தது. அப்போது திடீரென மீராவின் செல்ல முயல் ஓடி மறைந்துவிட்டது.
I didn't even feel like finishing my donut.
அதைத் தேடி ஓடினார்கள் எல்லாரும்.
That's not normal.
ஓடிய ஓட்டம் அவர்களை ஒரு ஒளிரும் மர்மமான குகைக்கு கொண்டு சென்றது.
Whoa, that frequency is not of this world.
அந்த குகைக்குள் நுழைந்ததும் விலங்கு சின்னங்களுடன் 5 மாய இசைக்கருவிகள் அவர்களை காத்திருந்தன.
It's like a treasure from a dream. They feel warm. I'm so bonus.
அப்போது நட்சத்திரங்கள் போல மின்னும் ஒரு பாடகி தோன்றே, உலகத்தின் மகிழ்ச்சியை காப்பாற்ற இசை தேவை என்று சொன்னாள்.
When harmony is threatened, your music must answer. The coolest thing that has ever happened, ever. I guess we have a mission.
முதலில் அவர்கள் இசை பயிற்சி செய்ய முயன்றார்கள்.
So we just play?
ஆனால் அது முழுக்க முழுக்க வேடிக்கையான தோல்வி. அசிங்கமான சத்தங்கள், பறக்கும் முடிகள் எல்லாம் சிரிப்பே சிரிப்பு.
Enthusiasm, you? Oops. Nap time for Mr. Fluff.
அந்த நேரத்தில் பாப் என்ற நீல நிற மினுமினுக்கும் அழகான ஏலியன் பந்து போல ஒன்று விழுந்து வந்து இசை கண்ணீர் சிந்தியது. க்ளோயின் பபுள் டீயை குடித்த பாப் எல்லா மகிழ்ச்சியையும் திருடும் கொடிய மாஸ்ட்ரோ க்ளூம் பற்றி சொன்னான்.
You're thirsty?
அதன்பின் அவர்கள் அனைவரும் பயிற்சி எடுத்தார்கள். தங்கள் சக்திகளை ஒன்றிணைத்து ஒளிரும் இசைக்கவசம் உருவாக்கக் கற்றுக்கொண்டார்கள். ஒரு நாள் பூங்கா திடீரென அமைதியாகிவிட்டது.
Wobble worried Sue Joy's leaking.
க்ளூம் வந்துட்டான் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
Everyone, grab your gear. Let's move.
ஒரு ரகசிய நடன அசைவுடன் அவர்களின் உடைகள் super hero உடைகளாக மாறின.
Okay, team, on three. 1, 2, Galaxy Defenders ready.
முதல் bore.
We have to stop them. I've got this dragon, Foxfire holograms.
இசையும் நரி ஹோலோகிராம்களும் கொண்டு சோகமான குரங்குகளை அவர்கள் காப்பாற்றினார்கள்.
Now Chloe, healing melody.
அதைக் கொண்டாட குரங்குகள் ஒரு வேடிக்கையான நடன விருந்தை நடத்தின.
Small, smooth, gelatinous blah blah.
பாப்பாடினான் குலுங்கிக் குலுங்கி.
You're a natural.
அடுத்த சவால் Ice cream திருவிழா.
Bigger joy coming.
Ice cream festival.
அங்கேயும் மகிழ்ச்சியை திருட க்ளூம் திட்டமிட்டான்.
We can't fight in the open.
அவர்கள் ரகசியமாக ஐஸ்கிரீம் கடைகளில் வேலை செய்வது போல நடித்தார்கள்.
Free samples! Get your free samples!
அப்போது க்ளூம் தோன்றே எல்லோரின் மகிழ்ச்சியையும் உறிஞ்ச ஆரம்பித்தான்.
Dear children, so much noise, so much chaos. Let me offer you peace.
அதை பார்த்து நாங்கள் சோகத்துக்கான மருந்து என்று Meera கூரையில் இருந்து கத்தினாள்.
You're not invited to this party! We're the cure for the gloom!
இரண்டாவது bore.
Leave them alone! Panda power, bounce!
சோலையின் பாண்டா சக்தி அலைகள் சாம்பல் ராட்சசங்களை விரட்டின. பின் க்ளோயும் மீராவும் சேர்ந்து பாட மகிழ்ச்சி மழை பெய்து மக்கள் விழித்தெழுந்தார்கள்.
This cacophony, this brightness, you haven't seen the last of my quiet revolution!
க்ளூம் கோபமாக என் அமைதியான புரட்சி என்று கத்தி மறைந்துவிட்டான். அவர்கள் பிரபலமாகிவிட்டார்கள்.
Fame, it's a burden.
பள்ளியில் சிறு குழந்தைகள் அவர்களின் படங்களை வரைந்தார்கள்.
Hi! I love your drawing. A trap.
ஆனால் ஒரு நாள் ஒரு போலி செய்தி அவர்களை ஏமாற்றே பயங்கரமான கைவிடப்பட்ட Amusement park அழைத்துச் சென்றது.
The coordinates are isolated. It feels off. But what if someone's really in trouble? We have to check it out.
அங்கே அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக சிக்கிக் கொண்டார்கள். தங்கள் மிகப்பெரிய பயத்தை ஒவ்வொருவரும் எதிர்கொண்டார்கள். அப்போது தைரியமான பாப் பபுள் டீயும் தைரியமும் கொண்டு வந்து எல்லோரையும் காப்பாற்றினான். அவர்கள் ஒன்றிணைந்து தப்பி வந்து உலக கேபாப் திருவிழாவை க்ளூம் தாக்கப் போகிறான் என்பதை உணர்ந்தார்கள். நேரம் இல்லை. அவர்கள் ஒரு பஸ்ஸை இசை குதிக்கும் வாகனமாக மாற்றி பறந்தார்கள். திருவிழா மேடையின் பின்னால் க்ளூம் சோகத்தால் உலகத்தை உறைய வைத்துக் கொண்டிருந்தான். இறுதி நேரம். இது எல்லோருக்குமான பாடல் என்று அவர்கள் ஓடி வந்தார்கள். ஷைன் டுகெதர் என்ற இறுதி பாடல் மகிழ்ச்சியின் வானவில் புயலை உருவாக்கியது. அதிகமான மகிழ்ச்சியை தாங்க முடியாமல் க்ளூம் ஹார்ம்லெஸ் இசை குறிப்புகளாக உடைந்தான். மீண்டும் நிறங்கள், சிரிப்புகள், உலகம் முன்பை விட அதிகமாக பிரகாசித்தது. அவர்களின் மாய இசைக்கருவிகள் அழகான நகைகளாக மாறின. அடுத்த முறை வந்தாலும் தயார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. கடைசி வேடிக்கை காட்சி. டிஸ்கோ பந்து தொப்பி போட்ட பாப் குட்டி நாய்களுக்கு நடனம் கற்றுக் கொடுத்தான். ஒரு அழகான பாடலைப் போலவே மகிழ்ச்சியும் உள்ளே பூட்டி வைக்கப்பட்டால் அதற்கு உண்மையான மதிப்பு இல்லை என்பதை இந்தக் கதை நமக்குக் கற்பிக்கிறது.
Hey everyone, thanks for watching the video. Don't forget to like, subscribe, share, and hit the bell icon.
Like, subscribe, share, comment, and click bell icon.